வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். ஈரோடு மாவட்டத்தில் உள்ள அந்தியூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 17-03-2021 புதன்கிழமை நடைபெற்ற நிலக்கடலைக்காய் ஏலத்தில் காய்ந்த நிலக்கடலைக்காய் 10,663 கிலோவும் பச்சை நிலக்கடலைக்காய் 5,891 கிலோவும் விற்பனைக்கு பதிவானது. ஏலத்தில் ஒரு கிலோ காய்ந்த நிலக்கடலைக்காய் தரத்திற்கேற்ப அதிகபட்சம் 65 ரூபாய் 89 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 59 ரூபாய் 89 காசுகளுக்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. ஏலத்தில் ஒரு கிலோ பச்சை நிலக்கடலைக்காய் தரத்திற்கேற்ப அதிகபட்சம் 37 ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் 27 ரூபாய் 19 காசுகளுக்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள் மற்றும் இதர விவசாய விளைபொருட்களின் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனலின் பிளேலிஸ்டில் சென்று பாருங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணை மட்டும் தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.